பாக்யராஜ் இயக்கத்தில் உருவான ஒரு படத்தில் இளையராஜா முதல்ல பாட மறுத்து அதற்கு பிறகு பாடி ஹிட்டான ஒரு பாடலை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இறுதியில் அந்த பாடலை முடிக்கும்போது பாக்யராஜே எதிர்பார்க்காத வகையில் இளையராஜா ரொம்ப செக்ஸியாக பாடினாராம். அந்த பாடல் என்னன்னு நம்ம பார்க்கலாமா? தமிழ் சினிமாவில் திரைக்கதை மன்னன் அப்படின்னு அழைக்கப்படுபவர் பாக்யராஜ். இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர், இசையமைப்பாளர், பாடலாசிரியர் அப்படின்னு பன்முக திறமை கொண்ட ஒரு அற்புதமான மனிதர். பெரும்பாலும் தான் இயக்கிய படங்களில் தானே நாயகனாகவும் நடித்திருக்கிறார். அதே போல் தமிழில் மட்டுமல்லாமல் இந்தி மொழியிலும் அமிதாப் பச்சனை வைத்து படங்களை இயக்கியுள்ளார். தற்போது சில முக்கியமான கேரக்டர்களை மட்டும் சூஸ் பண்ணி அதில் மட்டும் நடிச்சுட்டு கலக்கிட்டு வர்றாரு பாக்யராஜ். இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு பாக்யராஜ் நடித்து அவர் நாயகனாக நடித்து வெளியாகிய படம் தான் முந்தானை முடிச்சு. இதில் ஊர்வசி, கோவை சரளா ஆகியவர்கள் முக்கியமான கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. படம் செம்மகிட்ட. அந்த முருங்கைக்காய் ஜோக்கு இன்றைக்கி வரைக்கும் யார் முருங்கைக்காவை சாப்பிட்டாலும் மறக்க முடியாத ஒரு அற்புதமான ஜோக்காக இருக்குதுங்கிறது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். இந்த படத்திற்கு இளையராஜா தான் இசையமைத்திருந்தார். பாடல்கள் எல்லாம் செம்ம ஹிட் பாடல்கள். கங்கை அமரன், முத்துலிங்கம், புலமைப்பித்தன் ஆகியவர்களெல்லாம் பாடல்களை எழுதியிருந்தாங்க. இந்த பாடத்தில் தொடக்கத்தில் ஒரு பாட்டு வரும். விளக்கு வச்ச நேரத்திலே மாம வந்தான், விளக்கு வச்ச நேரத்திலே மாம வந்தான், மறைஞ்சு நின்று பார்க்கையிலே தாகம் என்றான். அதுக்கு பிறகு இளையராஜா பாடியிருப்பார். விளக்கு வச்ச நேரத்திலே தந்தான் நன்னா, மறைஞ்சு நின்று பார்க்கையிலே தர்ணா நின்னா அப்படின்னு பாடியிருப்பார். இந்த பாடல் இன்றைக்கும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்ற பாடல் அப்படின்னு நாம் சொல்லலாம். இந்த பாடலை நா குமரேசன் அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருப்பார். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் வந்து இளையராஜா தான். இளையராஜா பாடணும்னு சொல்லிட்டு பாக்யராஜ் கேட்டிருக்காரு. இளையராஜா, நான் எப்படி பாட முடியும், செக்ஸியாலாம் வருது, நான் பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதல்ல. அதுக்கு பிறகு என்ன ஆயிருக்கு, நான் மாலை வேற போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே பாக்யராஜ் சொல்லியிருக்காரு, நீங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் தான் பாடணும்னு சொன்ன உடனே சரின்னு ஒப்பிட்டு ஒப்பு கொண்டுட்டு பாடியிருக்காரு. விளக்கு வச்ச நேரத்தில் மாமன் வந்தான் அப்படிங்கிற பாடலை வந்து நல்லா பட்டி தொட்டியெல்லாம் பயங்கர ஃபேமஸான பாடல் இல்லையா? அதில் வந்து இவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது இறுதியில் என்ன பண்ணியிருக்காரு, அந்த தந்தான் நன்னா தர்ணா நின்னா அப்படின்னு ஒரு டியூன் போட்டு முடிச்சிருக்காரு. அதற்கு பிறகு அதிகமாக இப்படி வந்து பாடிட்டு பின்னர் திரும்ப பாடுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி தர்ணா நினை தானே நானால வந்துருச்சு, அதனால் நான் திரும்ப பாடுறேனே, அவ்வளோவா இது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே பாக்யராஜ் அதை போட்டு ஒரு தடவை கேட்டிருக்காரு, கட்னு சொல்லியிருக்காரு. அதை பாடல் வரிகளை பார்த்துட்டு சொல்லியிருக்காரு, சார் நீங்கள் இப்படியே இருக்கட்டும், தொடக்கத்தில் நீங்கள் பாட மாட்டேன்னு சொன்னாங்க, நீங்கள் பாடினதை பார்த்தா எவ்வளோ செக்ஸியாக அற்புதமாக சூப்பராக பாடியிருக்கீங்க, இதை விட அருமையாக யாருமே பாட முடியாது, நான் எதிர்பார்த்ததை விட பாடல் மிக மிக அருமையாக வந்துள்ளது, இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரிகளையே அவர் வந்து பயன்படுத்தி கொண்டாராம். இதை வந்து ஒரு பேட்டியில் பாக்யராஜே சொல்லியிருக்கார். எப்படி அழகாக ஒரு பாடல் உருவாகிருக்கு பாருங்களேன். அவர் வந்து அவருக்கு மியூசிக்கில் இளையராஜாக்கு ஒரு டேஸ்ட் இருக்கிறதுனால தன்னால் அந்த தந்தான் நன்னா தர்ணா நீன்னாலாம் வந்து விழுந்திருக்கு. பாக்யராஜுக்கும் அந்த சூப்பராக சீனுக்கு ஏற்ற மாதிரி அந்த பாட்டு வந்திருக்கிறதுனால அவருக்கும் ரொம்ப பிடிச்சி போய் இந்த பாடலை வச்சு இந்த பாடல் செம ஹிட்டாக இருக்குங்க. அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டுருங்க. டாடா, பாபாய்.